அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னது நம்ம ஏரியாவில் டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இவ்வளோ ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் ஹலோ குட் மார்னிங் ஆமாம் நீ மினிஸ்டர் பானாசூனா தெரியுமா ஓ தெரியுமே அந்த பானாசூனா மினிஸ்டர் தான் என்னோடய ஓனர் என்னோடய ஓனர் யாருன்னு தெரியுமா தெரியும் மிஸ்டர் என்னோட ஓனர் அது அம்பானி தான் உன்னோட ஓனரா இருந்து நாம அப்படி இப்படின்னு அவங்கிட்ட பழகி பணம் தண்ணியே செலவாகுதய்யா நம்ம கெத்த மெயின்டைன் பண்ணுறதுக்காக எக்கச்சக்கமாக கடன் வேற வாங்கியாச்சு இப்படியே போன கடன்காரன் ஆக வேண்டியதுதான் ஆமாம் பேசாம அவனை பார்த்து ஒரு பத்து லட்ச ரூபாய் நம்ம கடனாக கேட்டு பார்ப்போம் ஆமாம் எதுக்காக என்ன தேடி வந்திருக்கு அது வேறு ஒன்றும் இல்லைப்பா ஒரு அர்ஜென்ட்டு செலவு ஒரு கை மாற்றுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வேணும் அதான் உன்னை பார்த்து வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன் நான் நான் சொல்கிற வா நீ கேட்ட பணம் உனக்கு கொடுக்குறேன் இங்கே தானே வர சொன்னால் காரையும் காணும் ஆலையும் காணும் அந்த கடையில் விசாரித்து பார்க்கலாம் இங்கே யாராவது காரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார் அவரே தான்பா எங்கே அவரு எங்கே அவரு இதோ நான் தான் அவரு ஆஹா நீயா அதுதான் இவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்க்குறியே அப்புறம் ஏன் டவுட்டு நீயான்னு வேற கேட்குற ஏப்பா அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிம்மு கடையில் வேலை பார்க்குற அம்மா இது ஜியோ சிம்மு இதுக்கு யார் ஓனர் தான் அப்படின்னா நான் அம்பானி கிட்ட தானே வேலை செய்கிறேன் ஓஹோ ஆமாம் அம்பானிக்கிட்ட வேலை பார்க்குறேன்னு எதுக்கியா எனக்கே அல்வா கொடுத்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீ கடன் வாங்கியிருந்த ஒருத்தர் அதை திருப்பி கேட்டப்போ நீ அவர்கிட்ட என்ன சொன்ன ஏயா மினிஸ்டர்கிட்ட வேலை செய்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி பொய் சொல்லி அஞ்சு லட்ச ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருக்க யோ மினிஸ்டர் தான் என் வேலை செய்கிறேன் அந்த கம்பெனிக்கு யார் ஓனர் மினிஸ்டர் தானே மினிஸ்டர் ஓனராக இருந்தாலும் நீ அங்கே வாட்ச்மேனாக மேனாக இருக்கிற யோ நான் வாட்ச்மேனாக இருந்தாலும் என் சம்பளத்தை யார் கொடுக்குறா மினிஸ்டர் தானே கொடுக்குறாரு அப்போ எனக்கு ஓனர் மினிஸ்டர் தானேயா அப்போ என் ஓனர் யாருன்னு கேட்டால் நான் மினிஸ்டர் தானே சொல்லுவேன் ஆஹா அதை இவன் கேட்டிருக்கான் போல இருக்கு என்ன ஃப்ளோஸ் பேக்கு முடிஞ்சதோ மினிஸ்டரோட ஏதோ ஒரு கம்பெனியில் வாட்ச்மேனாக வேலை பார்த்துட்டு மினிஸ்டர் தான் ஓனர்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா நீ கடன் வாங்கியிருக்க அல்வா கொடுத்த உனக்கே அல்வா கொடுக்கணும்னு சொல்லி தான் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக சேர்ந்து உன்னை எக்கச்சக்கமாக செலவு பண்ண வச்சேன் அங்கே அஞ்சு லட்சம் தாட்டை போட்ட இங்கே பத்து லட்சம் தாட்டை போட பார்க்குறியா ஆஹா நாம் மினிஸ்டர் தான் ஓனர்னு சொன்னோம் ஆனால் இவன் அதை விட பத் மடங்கு மேல போய் அம்பானி கிட்ட வேலை வாக்குறோன்னு சொல்லி நம்ம காசுலேயே கும்மி அடிச்சுட்டான ஐயா